தற்போது ஃபீல் குட் மூவிகளுக்கு மக்களிடையே பெரும் வரவேற்பு அதிகரித்துள்ளதாக கோவையில் நடிகர் முனீஷ்காந்த் பேட்டியளித்துள்ளார். நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர நடிகராக படங்களில் நடித்து வந்த முனீஷ்காந்த் கதை நாயகனாக நடித்து வெளிவந்துள்ள மிடில் கிளாஸ் படம் திரையரங்குகளில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இயக்குனர் கிஷோர் முத்துராமலிங்கம் இயக்கத்தில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு விஜயலட்சுமி அகத்தியன் படத்தில் நடித்துள்ள நிலையில் மிடில் கிளாஸ் படத்தில் குழுவினர் கோவையில் பிராட்வே திரையரங்கில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது நடிகர் முனீஷ்காந்த் பேசுகையில், உண்மை கதையை அடிப்படையாக கொண்டு இந்த படம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தமிழகம் முழுவதும் படத்திற்கு நல்ல வரவேற்பு உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த படம் ஓடிடியில் பார்க்க வேண்டிய படம் அல்ல என கூறிய அவர், குடும்பத்துடன் வந்து திரையரங்கில் பார்க்க வேண்டிய ஃபீல் குட் மூவி எனவும் கூறினார். பெரிய படங்களுடன் சேர்ந்து சிறிய படங்களும் ஓடினால்தான் திரைப்படத்துறையினர் அனைவருக்கும் மகிழ்ச்சி எனவும் தெரிவித்தார்.
கனெக்ஷன் இதாகும். ஏன்னா ஒரு ஃபேமிலி ட்ராமாவா வந்து அடுத்து த்ரில்லர் ஆகி அடுத்து சென்டிமெண்ட்டாக இந்த படம் முடியும். அதனால நீங்க தேட்டரில் ஒருங்கிணைத்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப உங்களுக்கு கனெக்ட் ஆகும். உங்களுக்கு நடந்த ஒரு விஷயமா இருக்கும். நீங்க தேட்டரில் வந்து பார்க்கறது ரொம்ப நல்லது. நீங்க பாருங்க, தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பார்த்து நீங்க எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க.
இது எத்தனாவது படம் சார் உங்களுக்கு?
இது என்னோட டெபியூட் மூவி. நான் ஆரம்பத்துல வந்து சர்க்குணம் சார்ல களவாணி படத்துல இதை நான் ஒர்க் பண்ணேன். அப்புறம் நம்ம சூலூரை சேர்ந்த ரத்தீந்திரன் பிரசாத் அவரோட வந்து பூமிகா, வேதாள சொல்லி இதெல்லாம் வந்து கோ டைரக்டரா ஒர்க் பண்ணேன். இன்னும் சில படங்கள்ல வந்து கதை விவாதத்திலையும் கைது டைரக்டரா தான் ஃபர்ஸ்ட்.
டைரக்டர் இதான் ஃபர்ஸ்ட் படம் இல்லைங்களா? இது எப்படி இந்த கதைக்களம் எப்படி உங்களுக்கு ஏதாச்சும் உங்க வாழ்க்கையில ஏதாவது நடந்ததா இல்லை வந்துட்டு?
கண்டிப்பா என் வாழ்க்கையில நடந்ததுதான். என்னன்னா இது நிறைய பேரோட உண்மை சம்பவத்தோட அடிப்படை கலவை தான் இந்த படம். அதனால பேஸ்ட் ஆன் ட்ரூ ஈவெண்ட்ஸ்லேயே நம்ம போட்டிருப்போம். என்னன்னா எங்க அத்தை மாமா இவங்களோட ரெண்டு பேரோட கேரக்டர் எடுத்துக்கிட்டு அவர் வந்து எங்க மாமா வந்து கொஞ்சம் எப்படின்னா கொஞ்சம் ஃபேட்டியா இருப்பாரு, கொஞ்சம் நேரடியா பொண்டாட்டிட்டு பேச மாட்டாரு, கொஞ்சம் ஏதாவது முனவி முனவி பேசுற ஒரு கேரக்டரா இருப்பாங்க. எங்க அத்தை வந்து ரொம்ப சீருவாங்க. இந்த ரெண்டு கேரக்டர் டிசைனை வச்சுக்கிட்டு தான் அதுல இருந்து கதையை ஆரம்பிச்சு வேற ஒரு விஷயம் நடந்தது. நம்ம லைஃப்ல ஏதாவது ஒன்று எங்கேயோ ஒன்று மிஸ் பண்ணிடுவோம், அது நம்மளை சுத்தி தான் இருக்கும், நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இது ரெண்டையும் ஒன்னா சேர்ந்த ஒரு கதை தான் இது.
இது மன்னார்குடி போயிருந்தான். இவர் சொந்த ஊருக்கு. அவங்க அத்தையெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க பேரை கூட சொல்லி கூப்பிடல, இந்த கேரக்டர் பேரை தலைவா இவங்க தான் அன்புகாடி, இவங்க தான் கார்ல் மார்க்ஸ் அப்படின்ட்டாரு. அந்த மாதிரி
இல்ல நீங்க இதை ஃபுல்லா பார்த்தா லெனினிஸ்ட் அதாவது கார்ல் மார்க்ஸ் வச்சு கம்யூனிஸ்ட் ஏதாவது சார்ந்ததா இல்ல?
கண்டிப்பா அதோட இதுவும் இருக்கு. அது என்னன்னா இந்த படம் வந்து இந்த கதை உருவாகுறது, இந்த திரைக்கதையே ரொம்ப புதுசு. திருப்பி இது இந்த மாதிரி ஒரு அமைப்புல எழுத முடியாது. ஏன்னா ஒரு ஃபேமிலி டிராமா காமெடியில ஆரம்பிச்சு போயிட்டே இருக்கிற ஒரு த்ரில்லர் மூமெண்ட் வந்து இதுக்குள்ள வந்து ஒரு எமோஷனல், ஒரு கம்யூனிஸ்ட் டச், இது அத்தனையும் இதுக்குள்ள இருக்கு. இது வந்து ரொம்ப இந்த திரைக்கதை அமைஞ்சதே பெரிய பெரிய விஷயம் தான்.
எவ்வளோ சார்?
இல்ல, அப்படி கிடையாது. நம்ம தலைவர்
இல்லை, நீங்க தான் சொல்லலாம், உங்கள்கிட்ட தான் இருக்கு.
திராவிட பாடல் போயிட்டு இருக்குது. திராவிடத்தை விட்டு கம்யூனிஸ்ட்
அப்படி இல்லை, ஏதாவது இருந்து விட்டு ஏதோ அதுதான் ஏதா அப்படி இல்லைண்ணே.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. இது வந்து
இது கம்யூனிசம் கூட நீங்க இந்த படமாவே பாருங்களேன், ஒரு கார்ல் மார்க்ஸ் கேரக்டர் எப்படி இருப்பா அப்படின்னா, நீங்க அந்த இதுக்கெல்லாம் போய அவங்கப்பா கம்யூனிஸ்ட், அவர் கார்ல் மார்க்ஸ்னு பேர் வச்சிருப்பாரு. இந்த கார்ல் மார்க்ஸ் எப்படி இருப்பான்னா, அவனுக்கு தேவை வந்து ஒரு 2 ஏக்கர் நிலம், ஒரு வீடு, ஒரு குறுகிய வர. கார்ல் மார்க்ஸ்ன்றது எப்படி விளிம்பு நிலை மக்கள் அப்படி போராடுற ஆளு. அந்த பேரை வந்துட்டு வந்து அதுதான் அப்படித்தான் இருக்குமே தவிர நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அதுக்குள்ள போகாதீங்க. இது ஒரு படமா படமா பாருங்க. அது
கார்ல் மார்க்ஸ் அது போன்றவங்க தான் கம்யூனிஸ்ட்வாதிகள். இன்னைக்கு இருக்க கம்யூனிஸ்ட் அப்போ
இல்ல இல்ல இல்ல, அவங்க அப்பாவுக்கு இருக்க வேண்டியது மகனுக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இல்ல, எங்க அப்பாவுக்கு இருக்க தானம் தர்மம் இது எனக்கு இருக்க அந்த மீட்டுல நான் சொல்றேன். எனக்கு இருக்கலாம், பிளட்ல இருக்கலாம். ஆனா சூழல்னு ஒண்ணு இருக்கு, சூழல்னு ஒண்ணு இருக்கு, மக்கள் இது ஒண்ணு இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க நடக்க முடியும். அதை வச்சு நான் சொல்றேன். நான் என்னன்னா பேரை வச்சு சொல்றேன். பேர் ஒரு இதாக வச்சிருந்தாலும் இந்த மாதிரி அவன் வந்து தான் குடும்பம் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள வாழ்ற ஒரு சாதாரண சரி ஒரு மனுஷன் தான்.
கம்யூனிஸ்ட் கொள்கைங்கிறது இன்னைக்கு இருக்க கம்யூனிஸ்டுகள்கிட்ட கிடையாது.
அப்படி கிடையாது, கண்டிப்பா இருக்கு.
இருக்கு.
அது இல்லைங்கிறதெல்லாம் சொல்லல.
இல்ல இல்ல, கார்ல் மார்க்ஸ் கூட அந்த சேடுஜி வந்து ஹாஸ்பிட்டல் வரும்போது நெத்தியில சிகப்பு வச்சுட்டு ஓடுறாரு.
நம்மளோட
அது மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிற கம்யூனிஸ்ட் இருக்காங்க.
ஆமா, இல்ல இல்ல, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. என்னன்னா இல்ல இல்ல இல்ல, நம்ம ரெண்டு சித்தாந்தமும் இருக்கலாம்.
ஆளுக்கு தகுந்த மாதிரி மாத்துறாங்க
இப்ப திராவிட சித்தாந்தமும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தமும் ரெண்டு இரு வேற. இது வந்து உலகளாவிய சித்தாந்தமா கம்யூனிஸ்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இங்க உள்ள சித்தாந்தத்துக்கு திராவிடத்தை எடுத்துக்கிறதுல தப்பு கிடையாது.
இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்ப நாங்க திருப்பூர்ல இருக்கும்போது மாஸ் டீம் வந்திருந்தாங்க. அப்ப கவின் சார்ட்ட போய் நான் கேட்டேன், நான் சார் நீங்க ஹீரோ, கொஞ்சம் பெரிய படம், நாங்க வந்து இங்க அவங்க ப்ரொமோஷன் வந்தாங்க, எங்க ப்ரொமோஷன் முடிஞ்சிச்சு. நாங்க கேட்கும்போது கவின் சார் நீங்க முடிஞ்சா பண்ணுங்க சார் அப்படின்னு அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படின்னா, இல்லை இல்லை நான் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நிப்பாட்டி அந்த இடத்துல ஒரு நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஒரு கண்டென்ட்டா அது பெரிய விஷயம். இது தயாரிப்பு நிறுவனமாகவும் ஒத்துழைக்கணும். இப்போ ஹீரோ ஒத்துழைச்சா கூட தயாரிப்பு நிறுவனமா வந்து அது எப்படி முடியும், அது எப்படிப்பா நம்ம ப்ரொமோஷன் அவங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவரும் பண்ணிருக்க முடியாது. ஆனா அவங்களும் சேர்ந்து இது ஒத்துழைச்சாங்க. அது நான் ரொம்ப ஆரோக்கியமா பாக்குறேன். அவங்களுக்கு நான் மிகப்பெரிய நான் நன்றியும் சொல்லிக்கிறேன். இயக்குனர் நீங்களும் சொல்லிடுறேன்.
ஆமா, கண்டிப்பா. என்னன்னா கவின் சாருக்கும், ஏன்னா இதே மாதிரி செய்தியாளர் சந்திப்புல தான் வந்து அந்த இது நடந்துச்சு. அது வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஹெல்த்தியா இருந்துச்சு. அது கவின் சாருக்கும் ப்ரொடக்ஷனுக்கும் ரொம்ப நன்றி.
பெரிய நன்றி.
சார். இப்போ மிடில் கிளாஸ் படம் வந்து ஃபேமிலி சப்ஜெக்ட் எல்லாரும் நல்லா பார்த்துருக்காங்க. ஆனா இந்த இதோட பட்ஜெட் எவ்வளோ சார்?
படத்தோட பட்ஜெட் எவ்வளோ?
பட்ஜெட் வந்து 3.5 கோடி ரூபாய்.
அவ்வளோதான். ஆனா இன்னைக்கு இது இப்ப படம் வந்ததுக்கு அப்புறமே அது போயிருக்குமே இல்லைங்களா?
இல்ல இல்ல, இதோட பப்ளிசிட்டி செலவு இருக்கு, அதுக்கு ஒரு மிகப்பெரிய இது வந்து நான் ஒன்லி வந்து ஃபர்ஸ்ட் காப்பி மட்டும் சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து பப்ளிசிட்டி செலவு இதெல்லாம் ஒரு 1 கோடி ரூபாய் கிட்ட இப்ப அதுக்கான முயற்சி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப வர படங்களுக்கு கதையே நல்லா இருந்தா போதும், யார் நடிக்கிறான்னு தேவையில்லை, எல்லாம் ஈஸியா படம் ஓடும் இல்லைங்களா?
இல்ல அப்படி சொல்ல முடியாது.
இல்லை இன்னைக்கு எவ்வளவு பேர் இருக்காங்க. முனி சார் எதுக்கு இதுல ஹீரோ?
இல்ல, இந்த கதையோட இதே ஸ்டார்டிங் நான் ரைட்டிங் வரும்போது இன்னசென்ட் காமெடி இது எல்லாம் கலந்த ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிற இவர் கடைஸ்டாப்ல தலைவர். ஆனா என்னன்னா கதையை படமா உருவாகி அழகா வந்துடுச்சு, கொண்டு போய் சேர்க்கறதுல மிகப்பெரிய போராட்டம் இருக்குங்க. அதுல நான் ஏத்துக்கு தான் ஆகணும். மிகப்பெரிய போராட்டம்.
இன்னைக்கு நகைச்சுவை நடிகர்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து கதாநாயகர்களா
இல்ல கதாநாயகன் நான் அதுதான் எல்லா இன்டர்வியூலையும் நான் ஏன் சொல்லிட்டு வரேன்னா, இது நீங்க படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே தான். எனக்கு கதையா சொல்லும் போதே நான் ஃபர்ஸ்ட் ஹீரோ அப்படின்னாரு, நான் முடியாதுன்ட்டேன். நான் ஏன்னா கதை கேளுங்க.
இருந்தாலும் கதாநாயகர்களோட கதையின் நாயகன்.
ஆமா, முதன்மை கதாபாத்திரம் தான். நீங்க சொன்ன மாதிரி கூட ஏன் ஆமா கதையும் நாயன் கூட வச்சுப்போம்.
அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இப்போ ஒரு நகைச்சுவை நடிகர்கள் எல்லாருமே கதை
கண்டிப்பா. ஆமா, நான் அதை உண்மையிலே இப்ப நான் இப்போதான் பெரிய பெரிய ஹீரோஸோட நான் நினைச்சு பார்க்குறேன். அவங்களுக்குள்ள என்ன ப்ரெஷர் இருக்கும் ஒரு படம். நாம வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட், நம்ம இந்த இதுக்கு எவ்வளவு தூரம் ஓடுறோம், எவ்வளவு ப்ரெஷர் இருக்கு, அவங்க பட்ஜெட் எப்படி இருக்கும், அவங்க எவ்வளவு பெரிய இது பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு என்ன ப்ரெஷர் இருக்கும். அவங்க அப்ப நினைக்கும் போதுதான் சரி, அவங்க வந்து நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஒரு படம் எடுத்து முடிச்சுட்டு அவங்க ஜாலியா இருந்துருவாங்கன்ட்டு. அது இல்லை, அவங்களுக்குள்ளேயும் அவ்வளோ கஷ்டம் இருக்கு. அந்த கஷ்டமே எனக்கு அதை ஒரு 10% தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். அதுவே எனக்கு இதா இருக்கு. இவ்வளோ இருக்கு. ஒரு படத்தை வந்து மக்களை உள்ள கொண்டு வர்றதுக்குள்ளேயும் படாத பாடுபட வேண்டியதா இருக்கு அப்படின்றது.
A class, middle class, low class. இதுல படத்தினுடைய டைட்டில் மிடில் கிளாஸ்.
நம்மளுக்கு 3 கிளாஸும் தான் வேணும். 3 கிளாஸும் தான் நம்மளோட ஃபுல் ஃபோக்கஸ். ஏன்னா அந்த படம் வந்து மிடில் கிளாஸ் லைஃப்க்கு நடக்கிற இன்னொரு சம்பவத்தோட கனெக்ட் தான். அது எல்லாருக்கும் புரியும். ஒரு கிராட்டிடியூட் இருக்கு, ஒரு நன்றி உணர்வுங்கிறது எவ்வளவு முக்கியம் வாழ்க்கைக்கு அப்படிங்கிறது இந்த படம் பேசுது. இன்னைக்கு சோசியல் மீடியால ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, யாரு மூஞ்சி யாருன்னு தெரியாம கமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த படத்துல ஒரு முக்கியமான விஷயம் சோசியல் மீடியா பிளே ஆயிருக்கு. அது நீங்க வந்து ஈஸியா ஒருத்தரை வந்து நீங்க அவரோட பர்சனல் தெரியாம நீங்க வந்து ஜட்ஜ் பண்ணிடுறீங்க. அது ஒரு முக்கியமான காட்சியா படத்துல இருக்கும். அது வந்து எவ்வளவு பெரிய அபத்தங்கிறத நம்ம இந்த படத்துல சொல்லியிருக்கோம். அதே சோசியல் மீடியானால சில நல்லது நடக்கிறதும் படத்துல சொல்லியிருக்கோம்.
எல்லா கிளாஸும் ரீச் ஆயிருக்கிறத நீங்க பாக்குறீங்க.
எல்லா கிளாஸுக்கும் ரீச் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். இன்னும் அதுக்கான வேலைகள் தான் அடுத்த கட்டத்துக்கு இப்ப உங்களெல்லாம் நம்பி இன்னும்
இல்ல இல்ல முடிஞ்சாலும் ரீச் ஆயிருக்கு. ஏன் அப்படின்னா நான் இப்ப புதன்கிழமை இப்ப நாங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாம் உட்காந்துருந்தாங்க. அப்படின்றப்பே சரி ஓரளவு இது உள்ள என்ன இது கொஞ்சம் மவுத்தாக்கா போய்கிட்டு இருக்கு. ஆனா இப்ப உள்ள சூழ்நிலை உங்களுக்கே தெரியும். ஒரு படம் வந்து 2 வாரம் அந்த வரையும் நம்ம தாக்கு பிடிச்சோம்னா அதுக்காக தான் இந்த முயற்சி போயிட்டே இருக்கு. இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும். அதுதான் நான் முதலே சொன்னேன், இது ஓடிடியில பார்த்தாலும் உங்களுக்கு அந்த திருப்தி இருக்காது. நீங்க தேட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இது இருக்கும் அப்படின்னு.
படத்துல ஹீரோயின் விஜயலட்சுமி எப்படி சார் கனெக்ட் பண்ணீங்க? ஹீரோயின்
விளம்பரம் அது இதெல்லாம் நம்பி இருக்காங்க.
இல்ல, அது நம்ம படம் தானே, அது நம்ம தான். அன்னைக்கு கூட டேரக்டர் சார் சொன்னாரு, வீவர்ஸ் நான் கூட என்னங்க கான்ட்ரவர்சியா பேசுறீங்களா சார் அப்படின்னு. அப்புறம் யோசிச்சு பார்த்தா அதுதான் இருந்தது. என்ன அப்படின்னா, இங்க நல்ல படங்களை நல்ல படம் நான் பார்க்கணும் அப்படின்றது இது எங்களோட கடமை, எங்களோட இது. இப்ப அவங்க சொல்லலையே எதுவும் பண்ணலையே அப்படின்றதுக்காக நம்ம சும்மா இருக்க முடியாது. நம்ம தான் அதே
இல்ல, எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா அந்த இதுல பொறுத்த வரைக்கும், ஏன்னா எல்லா விமர்சனத்திலையும் முடிக்கும் போது ஒரு நல்ல ஃபேமிலி டிராமா பார்க்க முடியல, வயலன்ஸ் இருக்கு வயலன்ஸ் இருக்குன்னே சொல்றாங்கல்ல, வரும்போது நீங்க வந்து பார்க்க வேண்டியதானே. இதை சொல்லலைன்னா வந்து அவன் கேட்க போறதே இல்லை. ரிவ்யூ பண்றது பண்ணாத என் விருப்பம் பாருன்னு ஒரு வாரத்துல முடிக்கலாம். அப்ப இந்த வேர்டாவது சொல்லாம இருக்கு, அதுதான் நம்ம சொல்றோம்.
நல்ல கதையை கொண்டு வந்த படங்களை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறது கொஞ்சம் கடினமா இருக்கிறாங்க.
கடினமா இருக்குன்னா அவங்கள இங்க இருந்து வீட்டுல இருந்து தேட்டர் கூட்டு போறது கொஞ்சம் இதா இருக்கு. பெரிய படங்களும் ஓடணும் சார். ஏன்னா நாங்க சினிமாக்காரங்க, நாங்க வந்து அந்த படம் இல்லாம இந்த படம் அப்படின்லாம் சொல்றோம். ஏன்னா அதுல 1000 பேர் வாழ வைப்பாங்க, இங்க வந்து 200 பேர் வாழ வைப்பாங்க. அந்த படம் ஓடுறப்ப இதுவும் ஓடணும். இது வந்து இந்த மக்கள் வந்து இதை பார்த்துட்டு வந்து நல்லா இருக்கு அப்படின்னா தேட்டர்ல வந்து பார்க்கணும். இப்ப நான் சொல்ற விஷயம் அதுதான் சொன்னேன், இது நல்ல படம், இது இப்படி பார்த்தீங்கன்னா தான், அதான் ஃபேமிலி ட்ராமா த்ரில்லரு இப்படி வந்து நீங்க ஒரு 2 மணி நேரம் நீங்க பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையா இருக்கும், உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த இதுல தான் சொல்றேன், அவங்கள கொண்டு வரது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஓடிடிங்கிற ஒரு மைண்ட் செட் உங்க மூளையில இருக்கு, பதிஞ்சிடுச்சு.
ஆமா,
இப்ப அதை தாண்டி வந்து ஏன் இந்த படம் பார்க்கணும்னா, இது ஒரு கம்யூனிட்டி படம். யாரும் உள்ள வர்றீங்க தெரியாத முகங்களா இருக்கும், வெளில போகும்போது தெரிஞ்ச மாதிரி ஒரு உணர்வு கொடுக்கும். இது ஒரு பாசிட்டிவ் கொடுக்கறதுக்கான விஷயமா தான் அது தேட்டர்ல பார்த்தா தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அது வந்து அவங்க மணி வேஸ்ட் ஆகாது.
சார், இந்த படத்துல ஹீரோயின் விஜயலட்சுமி மேடத்தை எப்படி இது பண்ணீங்க? சார் எதாவது ரெக்கமெண்ட் பண்ணாரா எப்படி?
இல்ல இல்ல சாரெல்லாம் இதுக்குதான் பிரஸ் மீட்டுக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ண சொன்னோம்.
அவங்க தான் எனக்கு ரெக்கமெண்ட்,
சாரை கூட்டுவாங்க சாருங்க, அவங்க வேலை இருக்காங்க.
அவங்க தான் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஏன்னா இப்ப நான் வந்து அதுக்கு பிறகு நாங்க என்ன, நான் யாரு கூட சார் நடிக்க போறேன் அப்படின்னா விஜயலட்சுமி மேம்னாங்க. கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருந்துச்சு, எப்படி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு. ஒத்துக்கிட்டாங்க தலைவரே, அது என்ன அப்படின்னா.
அவங்க ஒத்துக்கிட்டாங்களா சார்?
அவங்க வந்துட்டாங்க.
அப்புறம் யோசிச்சு பார்த்தா விஜயராணி அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா தெரியும், அன்புராணி கேரக்டர், அது வந்து அந்த அவ்வளவு டிமாண்ட் பண்ணுது அந்த கதை. ஆனா அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா மேம் மாதிரி ஒரு ஹீரோயின் இப்ப தேவைப்படுது. ஏன்னா இப்ப சார் மாதிரி ஒரு கதை எடுத்துட்டு வராங்க அப்படின்னா அது நடிக்க ஒரு ஹீரோயின் வேணும். ஹீரோ வந்து என்ன மைனஸா இருக்கும்
இல்ல, அதுல அந்த அம்மா ஒண்ணு சொல்லுவாங்க, ஹீரோயின் உங்களை மாதிரி சம்பாதிக்க முடியாதவங்கள பேச, அதனாலதான் பொம்பளைங்களாம் வந்து இன்னொருத்தர் தேடி போறாங்கன்னு. அது எவ்வளவு பெரிய அபத்தம் தானே சார் அது?
ஆமா கண்டிப்பா.
இல்ல அதோட நிப்பாட்டி இருப்பாங்க தேடி அப்படின்னும் போது சார்
ஆக்சுவலா என்னன்னா, இல்ல அதோட நிப்பாட்டி
நீங்க கோவிச்சுட்டு வெளியே போறீங்களா?
நிப்பாட்டி.
அதை எப்படி வந்து ஏத்துக்க முடியாதுல்ல?
இல்ல இல்ல, இது எப்படின்னா நம்ம வந்து
இதே சாதாரண நடந்தா ரெண்டு அப்பா போய் அப்பி இருப்பாங்க இல்லையா குடும்பத்துல?
ரெண்டு இது இருக்கு. படத்துல காட்டுறது இது வரைக்கும் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறது ஒண்ணு இருக்கு, இன்னும் க்ளோஸ் டுவா வீட்டுக்குள்ள நடக்கிற ஒரு வேலை இருக்கு. அதை தான் அந்த படம் பேசணும்னு நினைச்சோம். நான் வந்து எங்க சொந்தக்காரங்க வீட்டுல எல்லாம் இதை விட தாண்டி திட்டி எங்க சொந்தக்காரங்க அவங்க புருஷனை திட்டி அமிச்சதெல்லாம் பார்த்துருக்கேன். அதுல இருந்து நான் ஃபில்டர் பண்ணி ஒரு 50% தான் அதுல கொண்டாந்து சேர்த்துருக்கேன்.
ஆமா.
இன்னும் நிறைய இருக்கு. அந்த இயல்பை கொடுக்கணும் க்ளோஸ் டு. அதுதான் அவங்க கோவத்துல என்ன வேணாலும் பேசுவாங்க.
அடுத்த ப்ராஜெக்ட் ஏதாவது பிளான் பண்ணிருக்கீங்களா? இந்த சமூகம் சார்ந்த பிரச்சனைகள், சிரமங்கள் சம்பந்தங்கள்.
சமூகம் கண்டிப்பா ஒரு அறம் இருக்கும். நம்ம என்ன கதை பண்ணாலும் ஒரு அறம் சார்ந்து பண்ணணுங்கிறதுல உறுதியா இருக்கும். அது வெவ்வேறு ஜானரா கூட மாறிடும். ஃபேமிலியா இருக்கும், ஃபேமிலி இல்லாம வெவ்வேற இருக்கும். அதுக்குள்ள ஒரு அறம் மட்டும் இருக்கும். அதுதான் உறுதியா இருக்கும்.
எஃப்ஐஆர்லாம் ஃபில் பண்ணீங்களா?
எது
எஃப்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணீங்களா?
இல்ல, பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
எஸ்ஐஆர்
சிரமங்கள் இருக்காங்க?
அதுல இன்ன வரையும் எதுவும் இல்லை. ஏன்னா ஃபார்ம் பண்ண ஃபுல்லப் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்ப நான் இந்த நாளைக்கு தான் போறேன். நாளைக்கு போனாதான் அது என்னன்றது.
நான் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தாச்சு.
ஈஸியாக இருக்கா? சிரமங்கள் இருக்கா? மக்கள் சிரமப்படுறாங்க,
இல்ல இல்ல, எனக்கு ஈஸியா இருக்கு. மக்களோட இது நம்ம பட வேலைகளா இருக்கிறதுனால அது ரொம்ப அது கவனிக்க முடியும்.
மக்கள் நிறைய சிரமப்படுற.
இல்ல இல்ல, அது
ஏன்னா அதுவும் ஒரு சமூகம் சார்ந்த ஒரு சிரமத்தை தெரிய வரும்.
ஆமா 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 ஆமா.
இதை மையப்படுத்தி ஏதாவது படம் இருக்குங்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல இல்ல, கண்டிப்பா சோசியல் இதை வச்சு நம்ம இது பண்ணுவோம். நிறைய விஷயம் இருக்கு. அடுத்தடுத்த படங்கள்ல இன்னும் வீரியமா வரும்.
குறிப்பா இந்த விஷயங்கள்லாம் மையப்படுத்தி ஏதாவது பிளான்?
கண்டிப்பா இந்த இதுதான் மார்க் பண்ண முடியல. நம்ம கண்ணுக்கு நேரம் அவ்வளவு அப்சர்வேஷன் இருக்கும்ல, எவ்வளவு நல்லது கெட்டது இருந்துகிட்டே இருக்கு. அது எல்லாத்தையும் ஃபார்ம் பண்ணி கண்டிப்பா அடுத்தது வரும். ஆனா எல்லாத்துலயும் அறம் இருக்கும், சமூக பார்வை இருக்கும், ரெண்டும் இருக்கும்.
ஜனநாயகனுடைய ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆயிருக்கு பாத்தீங்களா?
பார்த்தோம் பார்த்தோம் பார்த்தோம், நல்லா கண்டிப்பா. ஏன்னா நம்ம சின்ன வயசுல இருந்து காதல் வர்றதுக்கு காரணமே விஜய் தான், விஜய் சார் தான் காரணம். காதலோட வடிவத்தை நம்மளுக்கு புரிய வச்சதே அவர் தான்.
ஆமா.
அதனால அவரோட ஃபாலோ அப் நம்மளுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு.
சார் அந்த படத்தோட
அவரை சார்ந்த அரசியல் அவருக்கு ஆதரவு கொடுக்கறது ஏதாவது?
இல்ல இல்ல, நான் இப்ப அந்த படத்துல நான் நடிக்க எவ்வளவு ட்ரை பண்ணேன். ஏன்னா சார் இதுக்கு மேல நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு அழுத்தம் இருந்தது. அதனால ஹெச் வினோத் சார்ட்ட நான் போய் வந்து கேட்டேன், என்ன எல்லா கேரக்டரும் முடிச்சானே அப்படின்னாரு. நான் ஒன்றும் இல்லை சார், நீங்க ஒரு டைலாக் இல்லை டைலாக் கூட வேண்டாம், நிக்கிற மாதிரி இருந்தாவா போதும். ஏன்னா தமிழ் சினிமா இருக்கிற வரையும் விஜய் சார் அந்த நேமும் இருக்கும், அது நம்ம நடிக்காம விட்டுறக்கூடாது அப்படின்னு ஒரு இதுல இருந்தேன். சரி அப்படின்ட்டு ஒரு கேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா நான் இன்னொரு படத்துல போய் மாட்டிக்கிட்டேன். அது பாத்தீங்கன்னா ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன். நான் முடியா, ஏன்னா அது சின்ன படம், அது இப்போ வந்தா சிரமமாயிரும் அப்படின்ட்டு எவ்வளவோ கஷ்டமா இருந்துச்சு. அது ஒரு வாரம் எனக்கு ரொம்ப உறுத்தலாவே இருந்துச்சு, நடிச்சிருந்துருக்கலாமே நடிச்சல. ஏன்னா அதுவும் லாஸ்ட் நாள் விஜய் சார் அந்த ஷெட்யூலோட முடியுது போல. லாஸ்ட் நாள் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன், முடியலை நடிக்க.
தலைவருக்கு எப்படியாவது சார் கூட நிக்கணும்.
ஆமா ஏன்னா ஆமா எப்ப ஆமா
அது வந்து படத்துல நிக்க முடியல, படத்துல நிக்க முடியலனாலும் அவரு தலைவர் நிப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஐயோ என்ன இவரே இழுத்து விடுறாங்க.
சரி, இல்ல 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 இல்ல.
சார் அடுத்தடுத்து முனி
இல்ல இல்ல இல்ல,
அவருடைய ரசிகர்கள் பொறுத்த வரைக்கும் அவர் மீண்டும் நடிக்க வரணும் இந்த மாதிரி ரசிகர்கள் நிறைய பேர் சொல்றாங்க.
சார்.
அரசியல் இருக்கிறதா அதே நேரத்தில் அவர் படத்தை கண்டினியூ பண்ணுறாரு. ஏன்னா அவர் கூட நடிக்க விருப்பம் இல்லையே, ஒரு ஆதங்கம்.
இல்லை சார், அது அவர் முடிவு எடுத்திருக்காருல, அது அவருக்கு தான் தெரியும். எனக்கே எல்லாத்துக்கும் ஆசை இருக்கலாம் சார், சார் வந்து நடிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனா அவர் ஒரு கொள்கை பிடிப்புல இருக்கலாம், இதுக்கு மேல அப்படின்றது அது அவர் தான் டிசைட். நம்ம இல்லை, நான் ரசிகராக தான் சொல்றேன், நான் தான் சொல்றேன், நாங்க என்ன வேணாலும் சொல்லலாம்.
அவருடைய முடிவு அரசியல்
அவர் ஒரு முடிவு எடுப்பார்ல, என்ன பண்ணணும் அப்படி அப்படின்றது அது அவர் கையில தான் இருக்கு. அடுத்து நம்ம என்ன அப்படின்றது எனக்கு ஒரு அரசியல இருந்துட்டே நடிச்சாருன்னா கூட, ஏன்னா இது வந்து எம்ஜிஆர் சாரும் பண்ணியிருக்காரு, அது பண்ணா எனக்கும் சந்தோஷம் தான், எங்களை மாதிரி ஆளுக்கும் சந்தோஷம் தான். அது அவரு தான் முடிவு எடுக்கணும். அதான் தப்பிச்சிட்டேனா? தப்பிச்சிட்டேன்ல.
சார், அடுத்து அடுத்து உங்களுக்கு
படம் சிறப்பான வெற்றி அடைய வாழ்த்து.
நன்றி நன்றி நன்றி.
Thank you thank you.
இந்த 2025ல கடைசியா வந்து முனி சாரோட படங்கள் தான் லைனா வருது. அடுத்தது என்ன படங்கள் சார் வருது?
அடுத்து நாளைக்கு வந்து ரஜினி கேங்க வருது. ரஜினி கேங் இருக்காது. அடுத்து தாய் கிழவின்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். அப்புறம் மயிலாஞ்சின்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். அப்புறம் இரண்டு வானம் எங்க டைரக்டர் ராம்குமார் சார். ரிலீஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரஜினி கேங்கு, அடுத்து தாய் கிழவி வந்து இந்த டிசம்பர் ஜனவரியில அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன் வருது. அடுத்து இரண்டு வானம் பிப்ரவரி மாதம் வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் மயிலாஞ்சி இப்போ இடையிலே வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுதான்.
எல்லாமே மிடில் கிளாஸ் பண்ணிருக்காங்க.
இல்லை இது இரண்டு வாரம் கொஞ்சம் பெரிய பட்ஜெட் தான். அதுக்கு பிறகு எல்லாமே மிடில் கிளாஸ்.